வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் செடிங்களுக்கு எப்படி தண்ணி ஊற்றுறதுன்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் காலையில் சீக்கிரமாக, அதாவது ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக ஊற்றுனா கூட போதும். உங்கள் செடிக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதுவே போதுமானது. அதோட செடியோட அளவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த செடிக்கு ஊற்றுனேன், நான் ஒரு அரை கப்பு தான் ஊற்றுனேன். ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்க வாட்டர் அப்படியே வெளியே வரும், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஆல்ரெடி மண் வந்து ஈரமாக இருக்குது அப்படின்றம்போது அது ஏற்கனவே ஈரப்பதம் இருக்கிறதுனால அதோட எக்ஸஸ் வாட்டரை வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் நம்ம இந்த ஹோல்ஸே போடுறோம். ஸோ அது எப்போல்லாம் எக்ஸஸாக வாட்டர் இருக்கோ அந்த வாட்டர் எல்லாமே வெளியே வந்துடும். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் செடிக்கு வந்து ரொம்ப நிறைய தண்ணி தேவை இல்லை அப்படின்னு. இதுவே நான் பக்கத்தில் இருக்க தூதுவளைக்கு ஊற்றுறேன், ஆனால் அதுலேருந்து தண்ணியே வராது. வேணா பாருங்கள், ஏன்னா அதில் கொஞ்சம் தண்ணி மண் வந்து காஞ்சிருக்கு, அதனால் அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து தண்ணி வெளியே வராது. இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து எந்த தண்ணியுமே வெளியே வரல. அது அப்படியே இழுத்துக்கும், உங்களுக்கு தண்ணி நல்லாவே இழுத்துக்கிறது தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ ரொம்ப நிறைய ஊற்றாதீங்க. ரொம்ப நிறைய ஊற்றினாலும் அந்த ஹோல்லேருந்து தண்ணி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து இங்கே இருக்க இந்த ரோஸ் செடிக்கு ஊற்றுவோம். அடுத்து இது எங்கள் வீட்டில் இருக்க ஒரு சின்ன வேப்ப மரம். இதுக்கு வந்து தண்ணி நிறையவே தேவைப்படும். இதை ஊற்றுனேன் பாருங்கள். ஆக்சுவலி இப்போ நான் ஒரு கப்புக்கு மேலேயே தண்ணி ஊற்றிட்டேன். ஆனாலும் இதில் நீங்கள் ஊற்றின பின்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் வாட்டர் ஒரு கப்புக்கு மேலே ஊற்றினா தான் வரும். அதுவும் லைட்டாக தான் வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஹோல்லேருந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். ஸோ எவ்வளோ தண்ணி வேணுங்கிறது அந்தந்த செடியை பொறுத்து டிஃபர் ஆகும். இதுவே என்னோடய பாவக்கொடி நான் ஊற்றுறேன், அதுவுமே தண்ணி நிறைய எடுத்துக்கும். இன்கேஸ் அதில் வந்து அதிகமான தண்ணி இருக்குதுனாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர மாதிரி அந்த ஹோலை பார்த்துக்கோங்க. அப்பப்போ அந்த ஹோல் செக் பண்ணுங்கள். இந்த ஹோல் வந்து நல்லா வந்து அதாவது மண் போய் நல்லா அடைச்சிருந்ததுன்னா தண்ணி வெளியே வராது. அந்த மாதிரி இருக்கிறப்ப தண்ணி என்ன பண்ணுன்னா செடி அந்த தொட்டியிலே தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். அப்படி நின்ற மாதிரி ஹோல் கண்டிப்பாக வந்து செக் பண்ணி ஆகணும்.
அந்த ஓட்டையில் ஏதாவது அடைச்சிருக்கா என்னன்றதை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி உங்கள் செடிக்கு நீங்கள் நல்லா தண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். செடி க்ரோத்தும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கும் நம்ம வந்து டைம் கிடைச்சா தண்ணி ஊற்றலாம். ஆனால் மோ மார்னிங் இருங்க தண்ணி, மார்னிங் தண்ணி ரொம்ப நல்லது. ஏன்னா பகல் ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப தேவைப்படும். அதனால் மோஸ்ட்லி பகலில் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இன்கேஸ் நீங்கள் வந்து ஈவினிங் தண்ணி ஊற்ற போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஊற்றலாம். எல்லா செடிங்களும் உங்கள் செடி நிறைய செடி இருந்ததுன்னா ஒரு அரை அரை கப்பு இல்லை கால் கால் கப்பு அந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மறுநாள் காலைல பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பனிக்காலன்றனால அந்த ட்ரைனஸ் அதிகமாக இல்லை. ஆனால் சம்மர் டைமுன்ற போது இங்கே கம்பல்சரி வந்து காலையில் ஈவினிங்கு, மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமுமே தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். மார்னிங் கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றுற மாதிரி இருக்கும். ஈவினிங் டைம் ஊற்றினாலே போதும். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். Gardening related tips, questions, doubts எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Thank you all. Will see you on next video. Thank you.